Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மாசி மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மகிழ்ந்து களிகூருங்கள். இன்றைய தியான வசனம் லூக்கா 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மனம் திரும்புகின்ற ஒரே பாவியினிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். தியானம். கடந்த நாளிலே தன் தந்தையிடமிருந்து பெற்ற ஆஸ்திகளை அழித்துப் போட்ட கெட்ட குமாரனின் உவமையை குறித்து தியானம் செய்தோம். நம்முடையவர்களில் ஒருவன் தன் சொத்தை திரட்டிக்கொண்டு தன் குடும்பத்தை விட்டு தூர இடத்திற்கு சென்று துன்மார்க்கமாக வாழ்ந்து விபசாரிகளிடத்திலே தன் ஆஸ்தியை அழித்துக் கொண்டிருந்தால் அவனை குறித்த நம்முடைய மனநிலை எப்படியாக இருக்கும்? அவன் தன் குடும்பத்திற்கு அவமானத்தையும் மிகுந்த மனவேதனையையும் உண்டு பண்ணுகின்றவனாக இருப்பான் அல்லவா? ஆனால் அவன் உண்மையாய் மனம் வருந்தி ஒன்றுமில்லாதவனாய் வீடு திரும்பினால் யார் அவனை ஏற்றுக்கொள்வார்கள்? நீ என்ன முகத்தோடு இந்த வீட்டிற்கு வருகின்றாய் என்று உடன் சகோதரர்கள் கூட கேட்பார்கள் அல்லவா? அவன் திருந்தினாலும் இவன் விபச்சாரிகளோடு துன்மார்க்கமாய் திரிந்தவன் என்று அவனை பற்றி சமுதாயம் அவதூறு பேசுமல்லவா? இவை யாவும் இந்த உலகத்தின் போக்காக இருக்கின்றது. ஆனால் இதை குறித்து ஆண்டவராகிய இயேசு என்ன கூறியிருக்கின்றார் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். சில வேளைகளிலே அநேக மனிதர்களை இந்த உலகமும் பாவ இச்சைகளும் மேற்கொண்டு விடுகின்றது. இப்படிப்பட்டவர்களை சமுதாயம் புறக்கணித்து விடுகின்றது. மறுபடியும் எங்களுக்கு அவமானத்தையும் நிந்தையையும் கொண்டு வரும்படி வந்திருக்கின்றான் என்று உற்றார் உறவினர் சொல்லலாம். ஆனால் மீட்பராகிய இயேசு சொன்னார், மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகின்ற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகியிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்களுடைய வெற்றியிலே அவர்களோடு இணைந்து களிகூற ஆயத்தமா? பாவிகள் அடிமைத்தன கட்டுக்களிலிருந்து விடுதலையாகி வீடு திரும்பும் போது அவர்களுடைய ரட்சிப்பை குறித்து பரலோகம் களிகூறுகின்றது. மீட்கப்பட்டவர்கள் என்னுடைய குமாரன் அல்லது குமாரத்தி என்று கூற பரமபிதா வெட்கப்படுவதில்லை. எனவே நாமும் பரலோகத்தோடு இணைந்து பாவிகளின் ரட்சிப்பில் அகமகிழ்ந்து களிகூற வேண்டும். ஜெபம் செய்வோம். பாவியாயிருந்த என்னை மீட்டெடுத்து உம்முடைய பிள்ளையாக்கிய தேவனே, நானும் மற்றவர்களுடைய மனந்திரும்புதலில் அகமகிழ்ந்து களிகூறும்படிக்கு உமக்கேற்ற இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.